ஒரு பெண் சிலந்தி என்ன செய்கின்றது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் சில ஹதீஸ்களை இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனித சமூகத்திற்கு மிகவும் தேவையான விஷயத்தை இந்த சிலந்தியை வைத்து அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். எந்த குடும்பங்களிலெல்லாம் பெண்கள் தலை தூக்குவார்களோ, பெண்கள் அதிகாரம் செலுத்துவார்களோ, பெண்கள் முடிவெடுப்பார்களோ, பெண்களுடைய அந்த அவர்களுடைய அடிப்படையில் தான் அந்த குடும்பம் நிர்வகிக்கப்படுமோ, அந்த குடும்பம் சரியாக இருக்காது. இது சிலந்தியினுடைய குடும்பத்திற்கு உதாரணம். எந்த குடும்பத்தில் பெண்கள் தலை தூக்கி பெண்கள் நிர்வகிப்பார்களோ, பெண்களுடைய நிர்வாகத்திற்கு கீழாக ஆண்கள் மாறிவிடுவார்களோ, இது நிச்சயமாக நடக்காது. பயானுடைய ஆரம்பத்தில் நான் ஒரு ஹதீஸை சொன்னேன். அந்த ஹதீஸை இதற்குள் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். கியாமத் நாளுடைய அடையாளத்தை ஹதீஸை ஜிப்ரீலை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய நேரத்தில் அதனுடைய அடையாளத்தை என்ன சொன்னார்கள்? அன் தலிது ரப்பதஹா, ஒரு பெண் தனது எஜமானியை பெற்றெடுப்பாள். அதாவது பெண்கள் தலை தூக்க ஆரம்பித்து விடுவார்கள், பெண்கள் நிர்வாகத்திற்கு வந்து விடுவார்கள், பெண்களுடைய சொல் கேட்கப்பட வேண்டும் ஆண்கள் என்று அவர்கள் நினைப்பார்கள். இது சிலந்தியினுடைய உதாரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸை கொஞ்சம் உன்னிப்பாக கவனியுங்கள். இந்த ஹதீஸை இப்போது நாம் கொஞ்சம் நிதானமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு நரகம் காட்டப்பட்டது. மிஅராஜுடைய சம்பவம் இது. எனக்கு நரகம் காட்டப்பட்டது. நரகத்திலே ஃபர்ஐத அக்ஸரு அஹ்லிஹா அன்-நிசா, பெண்களை நான் அதிகமாக பார்த்தேன் என்று சொன்னார்கள். நரகத்தில் பெண்களை நான் அதிகமாக பார்த்தேன். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆயத்திற்கு நான் விளக்கத்திற்காக இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறேன். ஆண்கள் யாரும் இதனால் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டாம். பெண்கள் நரகத்துக்கு போங்க, அப்ப ஆண்கள்லாம் சொல், அப்படி பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டாம். இங்கு பேசப்படக்கூடிய விஷயம் என்பது வேறு. அந்த விளக்கத்தை மட்டும் நான் கொடுக்கிறேன். இங்கு பெண்களை விட ஆண்கள் உயர்ந்தவர்கள், ஆண்களை விட பெண்கள் உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் என்ற சப்ஜெக்ட் கிடையாது. ஆண்களும் பெண்களும் அல்லாஹ்விடத்தில் நன்மையில் சமமானவர்கள், பாவத்தில் சமமானவர்கள். நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்தில் என்ன பேசப்படுகின்றது? நரகத்தில் நான் பெண்களை அதிகமானவர்களாக நான் பார்த்தேன். அதற்கு காரணம் நபி அவர்கள் சொல்கிறார்கள், யக்ஃபுர்ன, அவர்கள் நிராகரிக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. அவர்கள் நிராகரிக்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், கீல அயக்ஃபுர்ன பில்லாஹ், அல்லாஹை அவர்கள் நிராகரிக்கிறார்களா, அல்லாஹ்வின் விஷயத்தில் அவர்கள் குஃப்ரு செய்கிறார்களா என்று நாங்கள் கேட்டோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது அல்ல. அல்லாஹை நிராகரிப்பது என்பது பொதுவான டாபிக். ஆண் நிராகரிப்பது பெண் நிராகரிப்பது என்பது பொதுவான டாபிக். இப்ப நபி அவர்கள் இங்க சொல்றாங்க, யக்ஃபுர்னல் அஷீர, கணவனை நிராகரிக்கிறார்கள்.
யக்ஃபுர்னல் அஷீர, கணவனை நிராகரிக்கிறார்கள். அப்புறம் வயக்ஃபுர்னல் இஹ்சான், உபகாரத்தை நிராகரிக்கிறார்கள். உபகாரத்தை, நல்ல விஷயத்தை, நன்மையானதை புறக்கணிக்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள். அப்ப நபி அவர்கள் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. இஹ்சானை நிராகரிப்பதுனா என்னன்னு புரியணும்ல நமக்கு. இஹ்சானை நிராகரிப்பதுனா எப்படி? நபி அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாங்க. லவ் அஹ்சன்த இலா இஹ்தாஹுன்ன துஹ்ர சும்ம ரஅத் மின்க ஷைஆ. பல காலம் அந்த பெண் அந்த கணவனோடு வாழ்வாள். பல காலம் அந்த பெண் அந்த கணவனோடு வாழ்வாள். அவன் சம்பாதித்த எல்லாவற்றையும் அனுபவித்து இருப்பாள். கடைசியில் சொல்வாள், உன்னிடமிருந்து நான் எதையுமே பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்வாள். இதுதான் இஹ்சானை நிராகரிப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகா பேசுறாங்க. இன்று நீங்கள் பார்க்கலாம், பல பெண்களை நீங்கள் காணலாம். சில பெண்களுக்கு நகை வாங்கி கொடுத்தால் மட்டுமே அவர்களுக்கு திருப்தி. நீங்கள் என்ன வேணா நீங்க செலவு பண்ணுங்க, நீங்கள் எவ்வளவு செலவு செய்தாலும், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை எவ்வளவுதான் அவர்களுக்கு செலவு செய்தாலும், அவர்கள் உங்களிடத்தில் கடைசியில கேட்பாங்க, ஒரு சவரனாக வாங்கி கொடுத்தீங்களா, இத்தனை நாளா இருக்கிறீங்களே, இத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஒரு சவரனாக வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு கிராமாவது வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சில பெண்களுக்கு துணியின் மேல் ஆசை. நீங்கள் என்ன செலவு செய்தாலும், பெருனா வந்துச்சு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்களா, ஒண்ணுதானே எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று எடுத்து கொடுத்திருந்தாலும் ஒண்ணுதானே எடுத்து கொடுத்தீங்க, திருப்திப்படவே மாட்டார்கள். இதுதான் யக்ஃபுர்னல் இஹ்சான். இதை நபி அவர்கள் எவ்வளவு அழகா இன்று பேசக்கூடிய அந்த பெண்களுடைய வார்த்தைக்கு எவ்வளவு அழகா தோதுவா சொல்றாங்க பாருங்க. கடைசியில் அவள் சொல்லுவாள், கால மா ரஅய்து மின்க கைரன் கத்து, உன்கிட்ட நான் என்னத்தை தான் கண்டேன் என்று அவர் சொல்லுவார். நபி அவர்கள் அந்த பெண் பேசக்கூடிய வார்த்தையை அவ்வளவு அழகா சொல்றாங்க. உன்கிட்ட நான் என்னத்தை தான் கண்டேன். சில ஆண்கள் இருபத்தி ஐந்து வயதில் வெளிநாட்டிற்கு செல்கிறார்கள். முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்க்கை, முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்க்கை, வருஷத்துக்கு ஒரு மாசம் வர, வருஷத்துக்கு ஒரு மாசம் வர, வருஷத்துக்கு ஒரு மாசம் வரவர் முப்பத்தஞ்சு வருஷத்துல கூட்டி பாருங்க, முப்பத்தஞ்சு மாசம் கிட்டத்தட்ட நாலு வருஷம் இருக்குமா? நாலு வருஷம். முப்பத்தஞ்சு வருஷத்துல கணவனோடு அந்த பெண்ணோடு இவர் இருந்தது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை வருஷம்தான். மீதி வாழ்நாள் ஃபுல்லா கிடைக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு கிடைக்கிற வேலையை செஞ்சு இங்க தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய ரத்தத்தை சுண்ட வச்சு நாடி நரம்புகள் எல்லாம் தள்ளாடியதற்கு பின்னால் அறுபது வயதில் இனி என்னுடைய மனைவி இருக்கிறாள், இனி என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்கள் என்னை பார்த்துக் கொள்வார்கள், அவர்களுக்காகத்தானே நாம் உழைத்தோம் என்று இங்கு வந்தால் இவர் அனுப்பிய பணத்தில் வீடு கட்டப்பட்டிருக்கும், இவர் அனுப்பிய பணத்தில் நிலம் லேண்ட் வாங்கப்பட்டிருக்கும், இவர் அனுப்பிய பணத்தில் நகைகள் போடப்பட்டிருக்கும். ஆனால் அவை எல்லாமே மனைவியின் பேர்ல இருக்கும். ஏன்? நம்பிக்கையின் பேரில் கணவர் என்ன செய்வார்? இங்க இருக்கணும் ரிஜிஸ்டருக்கு, ரிஜிஸ்டருக்கு அவரால் இருக்க முடியாது. எல்லாமே மனைவியின் பேர்ல போடுவார். நம்ம மனைவி தானே, நம்ம குடும்பம் தானே என்று நினைத்து அவள் அவர் செய்வார். ஆனால் இவள் என்ன செய்வார்? எல்லாவற்றையும் தன் பெயரில் வைத்துக் கொண்டு வீடு என்னது, நகை என்னது, நிலம் என்னது என்று என்னது என்று ஒருமையில் பேசுவாள். பணத்தையும் நகையையும் கணவர் கொடுத்ததையே இது என்னது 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 என்று ஒருமையில் பேசக்கூடிய இந்த விஷயம் இருக்கிறதே, இதுதான் வயக்ஃபுர்னல் இஹ்சான். இஹ்சானை புறக்கணிப்பவளாக நிராகரிப்பவளாக அவள் இருப்பாள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸை பாருங்க. ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். சொர்க்கத்தை படைத்து ஆண் என்ற ஒரு இனம், பெண் என்ற ஒரு இனம், இந்த ரெண்டையுமே முதல்ல நம்ம ஒன்னா வச்சு பார்க்கவே கூடாது. நாம் செய்யக்கூடிய தவறே ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு ஒன்னா வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்க்க முடியாது. ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுப்பால் வாழ்நாள் முழுக்க ஆண் குழந்தை பெற்றெடுக்க மாட்டான். இதை என்னைக்காவது ஒன்னா வச்சு நீங்க பார்க்க முடியுமா? ஒரு பெண்ணுக்கு மாதத்தில் மென்சஸ் வரும், ஆணுக்கு வராது. இதை என்னைக்காவது நீங்க வச்சு ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? பெண்ணின் படைப்பு ஒரு மாதிரி, குண ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெண் வேறுபட்டவள். அதே போன்று ஆண் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் குண ரீதியாகவும் வேறுபட்டவன். இதை ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு பார்க்கவே கூடாது. ஆனால் பல புத்தி கூர்மையில் கொஞ்சம் குறைந்தவர்கள் எப்போதுமே இதை ஒன்றாக வைத்தே பார்த்துக் கொள்கிறார்கள். ஒன்னா வச்சு பார்க்க கூடாது. அல்லாஹு தாலா இந்த விஷயத்தில் எவ்வளவு தெளிவாக பேசுகின்றான். ஆண்களுக்கும் சொர்க்கம் இருக்கிறது, பெண்களுக்கும் சொர்க்கம் இருக்கிறது. ஆண்களுக்கும் நரகம் இருக்கிறது, பெண்களுக்கும் நரகம் இருக்கிறது. ஆனால் பெண்கள் சொர்க்கம் அடைவது லேஸ், ஆண்கள் சொர்க்கத்தை அடைவது கஷ்டம். நல்லா புரிஞ்சுக்கணும். பெண்கள் சொர்க்கத்தை அடைவது மிக லேஸ், ஆண்கள் சொர்க்கத்தை அடைவது மிக கடினம். இப்ப இந்த ஹதீஸ சொல்றதுக்கு முன்னாடி மேல சொன்ன ஹதீஸை யோசிச்சு பார்த்துக்கணும். பெண்கள் சொர்க்கத்தை அடைவது லேசாக இருந்தும் நரகத்தில் பெண்கள் அதிகமாக போறாங்கன்னா எவ்வளவு வருத்தத்திற்குரிய விஷயம். சப்ஜெக்ட் புரியுதுங்களா? பெண்கள் சொர்க்கத்தை அடைவது மிக லேசு இருந்தும் பெண்கள் அதிகமாக நரகத்துக்கு போறாங்க அப்படின்னா அப்ப லேசான பாதையை எவ்வளவு தூரம் அவர்கள் நிராகரித்திருக்கிறார்கள். இப்ப அந்த ஹதீஸ பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா ஸல்லத்தில் மர்அத்து ஹம்ஸஹா, ஒரு பெண் ஐந்து வேளை தொழுகிறாள் இன்ஷா அல்லாஹ். வஸாமத் ஷஹரஹா, ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோக்கிறாள். வஹஃபிலத் ஃபர்ஜஹா, தனது மானத்தை பாதுகாத்துக் கொள்கிறாள். இப்ப இந்த மூணுமே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பெண்கள் செய்யறாங்களா இல்லையா?
இந்த மூன்றையும் இந்த மூன்றையும் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பெண்கள் செய்கிறார்கள். ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், நரகத்தில் பெண்களை நான் அதிகமாக பார்த்தேன். இந்த மூன்றையும் செய்யக்கூடிய பெண்கள் இந்த ஹதீஸின்படி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பெண்கள் சொர்க்கத்தில் இருந்திருக்க வேண்டும். ஒரே ஒரு சதவீதம் பெண்கள் தான் நரகத்திற்கு செல்ல வேண்டும். இந்த மூன்று செய்யாத பெண்கள், ஐந்து வேளை தொழக்கூடிய மிகுதமான பெண்களை நீங்கள் பார்க்கலாம். ரமலான் மாதத்தில் நோன்பை அவர்களுக்கு இயற்கையாக விடுபடக்கூடிய நோன்பை தவிர எல்லா நோன்பையும் வைக்கக்கூடிய பெண்களை நீங்கள் பார்க்கலாம். தங்களுடைய கற்பையும் மானத்தையும் கணவனுக்காக ஒருவருக்காகவே வாழக்கூடிய பெண்களை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இப்படி இருக்கக்கூடிய பெண்கள். ஆனா நாலாவதா ஒண்ணு நபி அவர்கள் சொல்றாங்க, இந்த நான்காவதுல அதே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் டவுன்ல போயிடுறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மேலோங்கி இருக்கக்கூடிய பெண்கள் நபி அவர்கள் நான்காவதாக வச்ச டெஸ்டில தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அப்படியே கீழே போறாங்க. தனது கணவனுக்கு கட்டுப்பட்டு, தனது கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பாலேயானால் தீலலஹா, அவளுக்கு சொல்லப்படும். எப்படி சொல்லப்படும் தெரியுமா? நாளை மறுமை. இப்ப இந்த நாளுமே செஞ்சிருந்தா, ஐந்து வேளை தொழுதிருந்து, முப்பது நாட்கள் நோன்பு ரமலானுடைய நோன்பை நோற்றிருந்து, அவளுடைய மானத்தை பாதுகாத்து இருந்து, தன்னுடைய கணவனுக்கும் கட்டுப்பட்டு இருந்தால், நல்லா புரிஞ்சுக்கணும், தன்னுடைய கணவன் எதை சொல்கின்றானோ மறுபேச்சு இல்லாம அதை கேட்டுக்க வேண்டியது. அல்லாஹுக்கு அடுத்தது கணவனுடைய சொல். கணவன் எதை சொல்கின்றானோ அதுல குதர்க்கம் பேசாம, லாஜிக் பேசாம, விதண்டாவாதம் பேசாம, கணவனுக்கு இதுதான் விருப்பம் என்பதை புரிந்து கொண்டு எந்த மனைவி அதை அப்படியே ஏற்றுக்கொள்வாளோ, இதுதான் பெண்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய சோதனை. நான் அதை தான் சொன்ன, ஆணையும் பெண்ணையும் சொன்ன இது பண்ணி, அப்ப எங்களுக்குன்னு ஆசை இருக்கக்கூடாதா, எங்களுக்குன்னு இது இருக்கக்கூடாதா? உங்களுடைய சொர்க்கத்திற்கான பாதை அல்லாஹ் இதுல தான் வச்சிருக்கான். உங்களுடைய சொர்க்கத்திற்கான இலகுவான பாதையை எப்படி பெண்களில் ஆண்களுக்கு அல்லாஹ் ஃபித்னாவை வைத்திருக்கிறானோ, கணவனுக்கு கட்டுப்படும் விஷயத்தில் பெண்களுக்கு அல்லாஹ் ஃபித்னாவை வச்சிருக்கிறான். நீங்க கேட்கிறீங்களா இல்லையா, நீங்கள் கட்டுப்படுறீங்களா இல்லையா என்ற விஷயத்தில் அல்லாஹு தஆலா வ அதாஅத் ஸௌஜஹா, கணவனுக்கும் கட்டுப்பட்டு நடந்தால் கீல லஹா, மறுமை நாளையில் அவளுக்கு சொல்லப்படும் உதுகுலில் ஜன்னத மின் ஐ அபுவாபில் ஜன்னதி ஷிஅதி, சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல் வழியாகவும் நுழைவதற்கு நீர் தகுதி படைத்தவளாக இருக்கிறாய், நீ நாடிய வாசல் வழியாக நுழைந்து கொள், நீ நாடிய வாசல் வழியாக நுழைந்து கொள்ளுங்கள் என்று அந்த பெண்ணை பார்த்து சொல்லப்படும். இந்த நான்கு விஷயத்தையும் செய்திருந்தால், இப்ப மேல சொன்ன மறுபடியும் அந்த ஹதீஸ்ல வச்சு உன்னிப்பாக கவனிச்சு பாருங்க. இந்த மூன்று, இந்த நான்கில் ஒரு பெண் குறை வைப்பவளாக எதில் இருக்கிறாள்?
எதில் இருக்கிறாள்? மேல் சொன்ன மூன்றில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. சில பெண்கள் தொழுதுகிட்டு தானே இருக்கிறேன், தொழுதுட்டு வந்து சாப்பாடு வைக்கிறேன். இந்த இடத்துல பெண்கள் ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனிக்கணும். ஒரு பெண்ணுக்கு கணவனுக்கு நீங்கள் பணிவிடை செய்வதை அல்லாஹ் இபாதத்தாக ஆக்கி வைத்திருக்கிறான். நல்லா கவனிக்கணும். சஹருடைய நேரத்தில் நீங்கள் கணவனுக்கு சாப்பாடு வைப்பீர்களே, இந்த சஹருடைய நேரத்தில் நீங்களாக அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான். நீங்கள் உங்களுடைய கணவனுக்கு பணிவிடை, உங்களுடைய குடும்பத்திற்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கும் நேரங்கள் எல்லாம் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஏனென்றால் பெண்கள் இபாதத்தில் இருக்கிறார்கள். தன் கணவனுக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் அவர்கள் பணிவிடை செய்வதை அல்லாஹ் தஆலா கட்டுப்படுவதை இபாதத்தாகத்தான் ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த விஷயத்தை உன்னிப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே சிலந்தியினுடைய உதாரணத்தை அல்லாஹ் தஆலா வெறுமனே சொல்லவில்லை. ஆக பலவீனமான வீடு எந்த வீட்டில் ஒரு பெண் நிர்வகிப்பாலோ அது பலவீனமான வீடு. அது பார்ப்பதற்கு வேண்டுமானால் அழகாக அலங்காரமாக பெரிய ஒரு விஷயமாக தெரியலாம். என் குடும்பத்துலலாம் எங்க கணவர் நான் சொல்றதை கேட்டுப்பாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு அழகாக ரசனையாக தெரியலாம். ஆனால் அது உண்மையில் இஸ்லாத்தின் பார்வையில் அற்பமான வீட்டிற்கு அது சமமானது என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போன்று ஒரு பெண் சிலந்தி என்ன செய்கின்றது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் சில ஹதீஸ்களை இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனித சமூகத்திற்கு மிகவும் தேவையான விஷயத்தை இந்த சிலந்தியை வைத்து அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான்.